முத்தமிழறிஞர் கலைஞரின் தொலைநோக்கு பார்வையில் உருவான டைடல் பூங்கா தற்பொழுது மாநிலத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவி தமிழ்நாட்டின் தகவல் தொழில்நுட்ப புரட்சிக்கு வித்திட்டிருக்கிறது. கலைஞரின் அடிச்சுவடியை பின்பற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே தஞ்சை, சேலம், விழுப்புரம், தூத்துக்குடியில் மினி டைடல் பூங்காவை திறந்து வைத்திருக்கிறார்கள். மதுரை, திருச்சியில் டைடல் பூங்கா அமைய அடிக்கல் நாட்டப்பட்டுள்ள நிலையில் சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கிடையே ராசிபுரத்தில் மினி டைடல் பூங்கா அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியிருக்கிறது. ரூபாய் முப்பத்து நான்கு கோடியே எழுபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் தரைத்தளம் மற்றும் மூன்று தளங்கள் கொண்ட டைடல் பூங்காவுக்கான கட்டுமான பணிகளை பனிரெண்டு மாதங்களில் முடிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அறுநூறு தகவல் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வகையில் இந்த டைடல் பூங்கா அமைக்கப்பட உள்ளது. இதனால் சொந்த ஊரிலேயே இளைஞர்கள் ஐடி வேலைக்கு செல்ல ஏதுவாக இருக்கும். மேலும் சென்னைக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களும் தகவல் தொழில்நுட்பத்தில் வளர்ச்சி பெற்று சர்வதேச பார்வையை ஈர்க்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.